வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும். இந்த தொடரை நம்ம படித்து பார்த்தோன்னா இயல்பாக படிக்க இயலாதவாறு சொற்களுக்கு இடையில் ஒரு ஓசை இடைவெளி இருப்பதை நம்மளால் உணர முடியுது. கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும், இந்த மாதிரி இயல்பாக படிக்க முடியுது. அது மாதிரி நம்ம பேசும்போது இந்த மாதிரி தான் எழுதுகிறோம். ஒரு சொல்லோட முதல் எழுத்து காசா தாப்பா அப்படின்ற வல்லின எழுத்து வரிசைகளில் ஒன்றா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய் எழுத்தை சேர்த்து எழுதணும். இதை தான் வல்லினம் மிகல் அப்படின்னு சொல்கிறோம். எல்லா இடத்துலையுமே வல்லினம் மெய் எழுத்து வந்து மிகுன்னு சொல்ல முடியாது. மிதந்து சென்றது, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம், இந்த மாதிரி சொற்களில் வல்லினம் மிகவில்லை என்பதை கவனிங்க. இந்த மாதிரி வல்லினம் மிகக்கூடாத இடங்களை நம்ம வல்லினம் மிகா இடங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா மண் வெட்டி கொண்டு வா, மண் வெட்டி கொண்டு வா அப்படின்ற ரெண்டு தொடர். முதல் தொடர் வந்து மண்வெட்டியை எடுத்து வா என்னும் பொருளை தருகிறது. ரெண்டாவது தொடர் வந்து மண்வெட்டி எடுத்து வா அப்படின்ற பொருளை தருகிறது. இவ்வாறு பொருள் தெளிவை ஏற்படுத்துறதும் வல்லினம் மிகுதல் உதவுது. அதாவது வல்லினம் மிக வேண்டிய இடத்துல மிகாமல் எழுதுவதும் மிகக்கூடாத இடத்துல வல்லினம் மெய் இட்டு எழுதுவதும் தவறு. இதை தான் சந்திப்பிழை இல்லை ஒற்றைப்பிள்ளை ஒற்றுப்பிள்ளைன்னு சொல்கிறோம். வல்லினம் மிகு இடங்கள் என்னென்னு பார்த்தோம்னா அந்த இந்த அப்படின்ற சுட்டு திரிபுகளுக்கு அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வந்து அந்த பக்கம் இந்த கவிதை. எந்த என்னும் வினாத்திரியை அடுத்து வல்லினம் மிகும். எந்த திசை எந்த சட்டை. இரண்டாம் வேற்றுமை உருபாகி ஐ வெளிப்படையாக வரும் இடத்துல வல்லினம் மிகும். தலையை காட்டு பாடத்தை படி. நான்காம் வேற்றுமை உருபாகிய கூ வந்து வெளிப்படையாக வரும் இடத்துல வல்லினம் மிகும். எனக்கு தெரியும் அவனுக்கு பிடிக்கும். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எழுதி பார்த்தால் ஓடி களைத்தான். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சுன்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சுன்னா மட்டும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பெற்றுக்கொண்டேன் படித்து பார்த்தார். எதிர்மறை பெயரெச்சம் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு செல்லா காசு எழுதா பாடல். உவமை தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு மலர்பாதம் தாய் தமிழ். உருவகத்தில் வல்லினம் மிகும். தமிழ்தாய் வாய்ப்பவளம். என்ன பேரில் எட்டு பத்து அப்படின்ற ரெண்டு பேர்களில் மட்டும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு எட்டு புத்தகம் பத்து காசு. அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அப்படி செய் இப்படி காட்டு எப்படி தெரியும். திசை பெயர்கள் அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கிழக்கு கடல் மேற்கு சுவர் வடக்கு தெரு தெற்கு பக்கம். மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்துச்சுன்னா அந்த மகரமெய் அழிந்து அந்த இடத்துல வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு மரம் கூட்டல் சட்டம் மரச்சட்டம், வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை. ஸோ இதெல்லாம் வல்லினம் மிகும் இடங்கள். என்னென்ன இடத்துலலாம் வல்லினம் மிகும்னா சுட்டு திரிபு, அதாவது அந்த இந்த அப்படின்ற சுட்டு திரிபு, எந்த அப்படின்ற வினா திரிபு, இரண்டாம் வேற்றுமை உருவாகி ஐ வெளிப்படையாக, அதாவது இரண்டாம் வேற்றுமை விரியில் நான்காம் வேற்றுமை விரி, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்படையாக வரும் இடத்துல, நான்காம் வேற்றுமை உருபு கு வெளிப்படையாக வரும் இடத்துல இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும். எதிர்மறை பெயரெச்சின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், அங்கே வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். உருவகத்தில் வல்லினம் மிகும். எண்ணும் பெயர்களை எட்டு பத்து ஆகிய இரண்டு பெயரில் மட்டும்தான் வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி அப்படின்ற சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். திசை பெயர் அடுத்து வல்லினம் மிகும். மகரம் மெய்யில முடியும் சொல்ல அடுத்து வல்லினம் வந்துச்சுன்னா அந்த மகரம் மெய் அழிஞ்சு அந்த இடத்துல வல்லினம் மிகும். அடுத்து வல்லினம் மிகா இடங்கள் என்னென்னு பார்த்தோம்னா எழுவாய் சொற்கள், அதுக்கடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தம்பி படித்தான், யானை பிளறிய பிளிரியது. இந்த மாதிரி எழுவாய் சொற்கள் அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் சாரி எழுவாய் சொற்கள் அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வந்து தம்பி படித்தான், யானை பிளிரியது. அது இது எது இந்த சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது. பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுதிய பாடல், எழுதாத பாடல். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடத்துல இரண்டாம் அதாவது வல்லினம் வே மிகாது. அதாவது இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு இலை பறித்தேன், காய் தின்றேன். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தின்று தீர்த்தான், செய்து பார்த்தான். வினை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுதுபொருள், சுடுசோறு. அப்படி இப்படி எப்படி அப்படின்ற சொற்களை தவிர படி அப்படின்ற முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுதும்படி சொன்னேன், பாடும்படி சொன் கேட்டுக்கொண்டார். உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தாய் தந்தை வெற்றிலை பாக்கு. அதாவது எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகாதுன்னு பார்த்தோம்னா வல்லினம் மிகா இடங்கள் பார்த்தோம்னா எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது இது அப்படின்ற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் அடுத்து வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும், அதாவது இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படி அப்படின்ற சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. இப்போ வந்து சுட்டு திரிப்பு, சுட்டு திரிப்புனா வந்து வல்லினம் மிகும். திசை பெயர்களில் வல்லினம் மிகும். பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. உவமை தொகையில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உரியில் வந்து வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. வினை தொகையில் வினைத்தொகை வந்து வல்லினம் மிகாது. அடுத்து வந்து உருவகத்தில் வல்லினம் மிகும். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எதிர்மறை தொடரில் சாரி எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் மட்டும்தான் வல்லினம் மிகும்.